உடைந்த கண்ணாடியும் ஒரு இரும்பு சட்டியும் வைத்து கரண்டா, அதுவும் ஒரு மோட்டாரையே இயக்கும் அளவிற்கு விஞ்ஞானமே வியந்திரும் போங்க. கண்ணாடி மற்றும் எளிய உபகரணங்களால் மின்சாரம் தயாரிப்பு. சூரிய ஒளியிலிருந்து மின்சார உற்பத்தி செய்ய ஒரு புதுமையான முறையை இந்த வீடியோவில் காண்பிக்கின்றனர். இதில் மிகவும் எளிமையான கண்ணாடி மற்றும் இரும்பு பாத்திரங்களை பயன்படுத்தி மின்சாரம் உருவாக்கப்படுகிறது. இந்த சாதனம் சூரிய ஒளியை ஒரு குறிப்பிட்ட இடத்தில் திருப்பி உள்கோணமாக ஒரு பாத்திரத்தில் திரட்டுகிறது. இதில் உருவாகும் வெப்பத்தால் நீரை கொதிக்க வைத்து ஆற்றல் தயாரிக்க முடிகிறது. இந்த முறையின் சிறப்பு, அதில் எந்தவித அதிக செலவீன உபகரணங்களும் தேவைப்படுவதில்லை. இதன் மூலம் கிராமப்புறங்களில் மின்சார தட்டுப்பாடு சந்திக்கும் மக்களுக்கு மிக எளிய மற்றும் செயல்திறனான தீர்வாக இருக்கும். மேலும் இது சுற்றுச்சூழலுக்கு எந்தவித தீங்கையும் விளைவிக்காமல் முழுக்க முழுக்க இயற்கை வளங்களை பயன்படுத்தும் முறையாக திகழ்கிறது. இந்த கண்டுபிடிப்பு விரைவில் பயன்பாட்டுக்கு வந்தால் எளிமையான முயற்சிகளாலும் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தலாம் என்பதற்கான ஒரு உதாரணமாக இது திகழ்கிறது. அதுவும் இதன் பவர் என்னவென்பது மோட்டாரும் மின்விசிறியும் இயங்குவதை வைத்தே தெரிந்து கொள்ளலாம். அந்த அளவிற்கு இதற்கு சோலார் கிடைக்கிறது. இதனால் அதிகமாக உள்ள மின்சாரம் தட்டுப்பாடு உள்ள இடங்களுக்கு இது உபயோகமாக இருக்கும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.